என்ன சித்தி இப்போ பயப்படாம வந்துட்டீங்க?
சின்ன இது இல்லைம்மா போனிசி.
சத்தம் போடாத.
இல்லை, இதுதான் இருக்குது.
அம்மா எடக்கு முடக்கா குத்திர போதும்மா.
படி வெளியே வந்துடுச்சு.
வந்துருச்சு கம்பி. அது ஓட்டை ஏற்கனவே இருக்கு.
ம்
பிடிக்கிறது. ம் ம்
ஐயா பா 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 பா
ஆட்டம்னா ஆட்டம் காட்டுது,
அரே வலிக்கன்னா அப்புறம் போடுறதுல.
வலிக்குதாட்டிருக்கு பாவம். ஓ ஓ
ம் அவ்வளோ அவ்வளோ அவ்வளோ.
சரி சரி
வாய ஓப்பன் பண்ணுது.
சரிப்பா, நான் பேசலடி தங்கம்.
அவ்வளோ அவ்வளோதான்.
டேய் மொக்க பிச்சு போடுறதுடா டேய்.
ஆ
அங்கே எங்கே முக்கு இருக்கு?
இந்த குண்டு மொக்கு
இதை போட்டு சாணி போட்டு எடுத்து போட்டு.
வீடியோக்கு அழகா போஸ் கொடுக்குது.
ம் நல்லா பார்க்குறாங்க. அதான்
வீடியோ கரெக்டா போஸ் கொடுக்குது.
நல்லா பார்க்குறாங்க. செல்லக்குட்டி
புஜி குட்டி கிட்டக்க போயிடாதீங்க, பொட்டிடுவான்.
தலைக்கு மேலே என்னவோ பறக்குது.
காக்கா சண்டை போடுது. காக்காவுக்கும் காக்காவுக்கும் சண்டை.
கோழி கோழி குஞ்சு பிடிக்காதான் வேர்த்து கொட்டுது. அவன் எங்கன்னு பாரு எபி.
சித்தி நான் உங்களோட ஹைட்டா இருக்கேன். இந்த அதான் நீங்க காக்காவுக்கும் காக்காவுக்கும் சண்டையை பார்த்துட்டு இருக்கோம். காக்காவுக்கும் காக்காவுக்கும் சண்டை, உடஞ்சது மண்டை. ரெண்டு நிமிஷமா? இப்போ இந்த வீடியோ தானே போடணும்.
ரெண்டு நிமிஷம் தான் வீடியோ. கரெக்டாக அது. இப்போ இதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக குத்தணும்.
எதுக்கு? ம்
இவங்களுக்கு ஓட்டை ஏற்கனவே இருக்கு.
என்ன என்னவா
ம் என்ன பட்டோ? ஆ உச்சா விடு.
சட்டி போட்டுருக்கேன்.
சரி சட்டியா அவன் பொய் சொல்லி அழைச்சிட்டு போக பார்க்குறான். அந்த இடத்த இங்கே உட்காந்து விட சொல்லு பாப்பா. இதோ அக்கா வரா பாரு.
இப்போ நம்ம ஆள்.
ஏ வராங்க இவங்க, இவங்க கூட்டம்லாம் வராங்க. வாங்க வாங்க,
எப்படி கோழி குஞ்சு? டேய் கோழி குஞ்சுடா. இந்த இந்த பக்கம் இருக்கு.
பா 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 பா. எனக்கு தெரியல உனக்கு, நான் டெய்லி உனக்கு டீ தூள் போடுறேன், ரெண்டு ரெண்டு டப்பா. கம்பு போட்டெல்லாம் இன்னைக்கு ஞாபகம் இருக்கா? வாங்க வாங்க.
சித்தி, இன்னொரு கோழி கிட்ட ஒரு கோழி குஞ்சு தலை வரைக்கும் ஒயிட் கலர்ல இருக்கு.
ஆண்டா. ம் ம்
மீதி எல்லாம் பிளாக் கலர்ல முடி வளர்ந்துருக்கு.
ம்
சித்தி மாடு.
என்னாச்சு? ஏண்டி நீ வேற? தம்பி அப்படி விரட்டக்கூடாது, பாவம். ஏன் அதுக்கு வரட்டும் என்னப்பா? தம்பி விரட்டக்கூடாதுப்பா. ஏய்
சித்தி எல்லா மாடையும் எடுத்த இந்த மாடு.
ம் எப்படி ஒன்றும் செய்யாத, அதுக்கு போகட்டும்.
Good girl.
அங்கெல்லாம் போகக்கூடாது, இங்கே வா.
அப்பா போதும்.
நல்லா போஸ் கொடுக்குது குட்டியப்பா உங்க மாடு. டாட்டா.
Excuse me, Madhai. புது கயிறு.